உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு அதிபதி sukran, அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடத்திற்கு 10ஆம் பாவாதிபதி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோக அமைவுகளில் 10ஆம் பாவம்ன்றது உங்களுக்கு வந்து விருச்சகமாக அமரும் பொழுது உங்களுடைய யோக அமைவுகளில் குறிப்பாக உங்களுக்கு வந்து லாபஸ்தானாதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் உடைய பார்வை நேரடியாக விருச்சிகத்தில் விழுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் அசுர குருவும் தேவகுருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. இதில் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி sukran. அப்போ பாக்யாதிபதியும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் தனஸ்தானத்தில் உச்சமடைவது மிகச்சிறந்த யோகம். அதுலேயும் தன காரகனும் தனஸ்தானாதிபதியும் குரு பகவான். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகம். இவர்களது பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் டைரக்டா விழுது, 7ஆம் பார்வையா. உங்களுக்கு குரு பகவான் பார்வை பஞ்சம பார்வை அந்த இடத்துல விழுது. அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்குரிய காலம். ஏன்னா கடந்த 5 வருஷமா உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் இல்லை, வாழ்க்கையில் உங்களை மாதிரி நல்லா இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இப்போ கஷ்டப்பட்டவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இழப்புகளை சந்தித்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ இழப்புகள், அவ்வளோ மன உளைச்சல், வாழ்க்கையில் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிங்க. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே 100%க்கு மேலே. ஆனால் பட் அதற்குரிய சக்ஸஸ்ஃபுல் மட்டும் கிடைக்கல. உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டு இன்னைக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒன்லி மணியுடைய பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் அவங்க குறியா இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நம்மளுடைய வேலையை பர்ஃபெக்டாக முடிக்கணும், நம்ம நேம் என்றைக்குமே நிலைச்சி இருக்கணும், எந்த வேலையும் 10 ரூபா வருமானத்தை மட்டுமே டார்கெட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்றைக்குமே வந்து தரமாக இருக்கணும்னு நினச்சி ஒவ்வொன்றையும் செய்கிறீங்க. ஆனால் உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் கிடைக்கலன்றது தான் உங்களுக்கு உண்டான ஒரு வேதனைக்குரிய விஷயம். இதனால் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. நிறைய பணம் கொடுக்கல் வாங்கல் எங்கெங்கே வாங்கக்கூடாதோ எங்கெங்கே கொடுக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு பணம் கொடுத்து ஒரு பக்கம் லாக் ஆயிடுச்சு. பணம் வாங்கிய இடத்துல கரெக்டான விதத்தில் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை உருவாயிடுமோன்ற ஒரு பயம். இதனால் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகளுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய உங்களுக்கு sukran தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று மாபெரும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்துல இப்போ நிற்கிறார். அது மட்டும் அல்லாம குருவும் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறாரு, சுக்கிரனும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். எப்பவுமே ஒரு ஜாதக அமைவுகளின் இந்த 8ஆம் இடம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் வீடு, இதனுடைய தொடர்புகளுக்குரிய விஷயங்கள் ஏதாவது ஒரு கனெக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு டர்னிங் உங்களுக்கு ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அப்படி அன்புக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்கள் செய்தீங்க, குடும்பத்துக்காக உழைச்சிங்க, பாடுபட்டீங்க. நீங்க சம்பாதிக்கிற காலகட்டங்களில் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் கை கொடுக்குற நிலைமையில இல்லை. இது உங்களுக்கு வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன் இன்னைக்கு உண்மையிலேயே உங்களுடைய சூழல் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்துடலாம், பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு sukran சரியான நேரத்தில் இந்த 120 நாட்கள் ஜனவரி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 2025 ஜனவரி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க. தொழிலில் ஹை கிளாஸான வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்குறீங்க. இத்தனை நாளாக வேலையில உங்களுக்கு நடந்த துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் சிலர் விஆர்எஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியில வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ரிசல்ட் கொடுக்க போறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு டாப் லெவலில் ரிசல்ட் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் இதை கண்டினியூ பண்ணலாமா, விட்டுட்டு வெளியில போயிடலாமான்ற அளவுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகளில் இருந்து வெளியில போயிடலாமா, சிலர் தொழிலில் இருந்து வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு மன உளைச்சல். இது எல்லாத்துக்குமே அப்படியே கண்டினியூ ஆகும். ஒரு நல்ல குரோத் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அருமையான ரிசல்ட்டை நீங்கள் அடையிறீங்க. கடன் சுமைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நேரமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கும். கவலையே பட வேண்டிய ஒரு நிலையில் தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகுது. சுக்கிரனுடைய பிரகாசமும் பிரகஸ்பதி குரு பகவானுடைய அரிய அமைவுகளும் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க போகுது. திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு தடையாகி நின்ன திருமணங்கள் கூட மீண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பார்த்த பொண்ணு அமையலை, பார்த்துட்டு இருக்கிற இடமும் எதுவும் அமையலை, எதுவுமே மிஸ் ஆகுது. அதே போல மணமகளுக்கு நல்ல மணமகன் அமையலைன்ற குழப்பமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே குரு பகவானது மேன்மையால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. கலஸ்தரகாரகன் sukran பரிமாற்ற யோகத்தினால உடனடி உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 29லிருந்து மே மாதம் 30க்குள்ள திருமண முயற்சிகள் 100% சக்சஸ் ஆகிடும். விரும்பிய வாழ்க்கை கைகூடும். உங்களுக்கு பிடிச்சவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய அளவுக்கு, உங்களை அவங்க விலகி போகக்கூடிய அளவுக்கு பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைமைகள் மாறி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இது இருக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க.
ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு மன அழுத்தம், பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏன் நமக்கு இந்த சூழல், நம்ம நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி நல்லதை நோக்கி பயணம் பண்ண உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பாரங்கள் ஏன் இப்படி சுமந்து நிற்கக்கூடிய நிலைமை அப்படின்ற ஒரு வேதனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுது. இதிலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. உங்க நல்ல மனசுக்கு நீங்க ஆரம்பத்துல செய்த நல்லதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நன்மைகளை அடைய போறீங்க. மொத்தத்துல வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை சந்திக்க போறீங்க. அதுலேயும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இடையூறுகள், நிறைய நிறைய சிக்கல்கள், நீங்கள் நினைச்சு பார்க்காம மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள், இது எல்லாத்தையும் சரி செய்து உங்கள் வேலை தொழிலில் சில ப்ராஜெக்ட் எல்லாம் நெருங்கி வந்து சம்மந்தமே இல்லாதவங்கெல்லாம் அதை தட்டி பறிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் அடையக்கூடிய காலமாக வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானது பெயர்ச்சிகள் உங்களுக்கு நடக்க போகுது. மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றதுனால மிகுதியான நற்பலன்களை அடைய போறீங்க, நன்மைகளை அடைய போறீங்க. ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லை நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புத்திரபாகியம் கிடைக்க போகுது. அது மட்டும் அல்லாம ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளுக்குரிய பாதிப்புகள் உங்களை விட்டு நீங்குது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நரம்பு, ஜவ்வு, எலும்பு சம்மந்தப்பட்ட ரீதியில நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. பரிபூரண சந்தோஷ நிம்மதியுடன் ஒரு குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒருத்தரா உங்களுடைய சூழல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களில் நீங்க ஜொலிக்க போறீங்க. அந்த பிரகாசத்தை இந்த sukran உங்களுக்கு அளிக்க போறார். ஆக மொத்தத்தில் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. ஆக கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கோச்சார ரீதியில் இதை சொல்லியிருக்கிறவங்க ஜனன ஜாதகம் இருக்கும். ஏன்னா அந்த ஜனன ஜாதகத்தில் லக்னம் இருக்கும். ஒண்ணுமே இப்ப இதே ஒரு மேஷ லக்னமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேஷ லக்னத்திற்கு இந்த sukran அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து 12ஆம் வீடா திகழ்ந்துருவார். அப்போ என்ன ஆகும்னா அந்த மேஷ லக்னத்திற்கு வந்து உங்களுடைய ராசியினுடைய அமைப்பு கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இந்த அமைவு லாபஸ்தானத்துல சந்திரன் உங்களுடைய மேஷ லக்னமா இருந்தா இப்போ உங்களுக்கு வந்து அந்த லக்னத்திற்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இருப்பார். அவர் யார்? உங்களுக்கு 4ஆம் பாவாதிபதி. அப்போ அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு உச்சகட்டத்துல மிகுதியான செல்வம் மிக்க செல்வந்தரா நீங்க இருக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை இருக்கும். ஒருவேளை உங்களுடைய இதே கும்ப ராசியா இருந்து உங்களது ஒருவேளை சிம்ம லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, மனைவினால கணவன் பாதிக்கப்படக்கூடிய நிலை, கணவனால் மனைவி பாதிக்கப்படக்கூடிய நிலை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கை, அவமானங்களும் தேவையில்லாத வரவு செலவு குழுக்கள், கடன் சுமைகளால் வீண் பழிகளை சுமந்து நிற்கக்கூடிய நிலைகளையும் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாக்கிடும். அப்போது ஒரு லக்னத்தை பொறுத்து பல்வேறு விஷயங்கள் மாறும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்க, தெளிவான முடிவுகள் எடுங்க. ஒன்றுமே இல்லை, இந்த sukran உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு அவர் பரல்கள் மட்டும் ஒரு 6-7 பெற்றுட்டார்னா கோடீஸ்வரன் நீங்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய சாதனையாளராக நீங்கள் இருப்பீங்க. பெரிய லெவலில் ரெக்கார்டை உருவாக்கிடுவீங்க. விஞ்ஞானத்துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் உயர்தர நிலையை உண்டாக்கிடுவீங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது உங்களுக்கு நல்ல தீர்வுகளை உண்டாக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக கும்பராசி என்பவர்களின் வாழ்க்கை 2025 வருடத்தில் மிகச்சிறந்த யோக வாழ்க்கையாக அமையட்டும். எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.